அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உம்தத்துஸ் ஸாலிக் வஉத்தத்து நாசிக்
என்ற இந்த கிதாபினை இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கின்றோம். இக்கிதாபின் ஆசிரியருடைய பெயர் ஷிஹாபுத்தீன் அபுல் அப்பாஸ் அஹமது பின் அன் நகீப் அல் மிஸ்ரி. பாடம் நம்பர் நூற்றி முப்பத்தி ஐந்து கிதாபு ஜகாத் என்ற பாடத்தை இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். இந்த ரகீப் அறக்கட்டளையினுடைய அக்கவுண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, கியூஆர் கோடும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தாராளமாக உதவி செய்யக்கூடிய எண்ணம் படைத்தவர்கள் இந்த இந்த அக்கௌண்டிலே உங்களுடைய ஹதியாக்களை, அன்பளிப்புகளை அனுப்பி தருமாறு அனுப்பித் தருமாறும் நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் கொடுக்கும் அந்த இடத்திலே அந்த வாய்ப்பினையே அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது நாம் ஜக்காத்தை பற்றி பார்ப்போம். ஜக்காத்தினுடைய இந்த பாடம் செல்வதற்கு முன்பதாக ஜக்காத்தினுடைய உட்பிரிவுகள் மொத்தம் ஐந்து. முதலில் ஜக்காத்து கடமை என்பதனுடைய சிறப்பை நாம் பார்க்கவிருக்கின்றோம். அந்த உட்பிரிவுகளை பார்த்ததற்கு பிறகு நாம் ஜக்காத்தினுடைய சிறப்பு, ஜக்காத்து யாரின் மீது கடமை, கடமை இல்லை என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். முதலாவதாக ஜக்காத்தினுடைய உட்பிரிவுகள் உட்பிரிவுகளில் கால்நடைகள், அதாவது மனிதன் புசிக்கின்ற அந்த, அதாவது தனது தேவைக்காக வேண்டி உபயோகப்படுத்துகின்ற, பயண தேவைக்காக வேண்டியும் உணவு தேவைக்காக வேண்டி உபயோகப்படுத்துகின்ற அந்த கால்நடைகள். சுருக்கமாக சொல்ல போனால் ஆடு, அது மாதிரி மாடு, ஒட்டகம், இதுதான் ஜக்காத்தில் கால்நடைகள். இது இதை இவைகளின் மீது தான் கடமை. அது மாதிரி விளைச்சல், எதுவெல்லாம் மனிதன் உணவாக உட்கொள்வானோ, கோதுமை, அது மாதிரி தானியங்கள், அரிசி போன்ற அந்த தானியங்கள், அதாவது விளை நிலத்திலே பூமியிலே விளையக்கூடிய அந்த விளைச்சல்கள். மூன்றாவதாக தங்கம், வெள்ளி, இவைகளில் கடமை ஜக்காத். அதனுடைய நிசாபு எப்பொழுது வருமோ அது அந்த அடிப்படையில் எல்லாத்துக்கும் ஒரு நிசாபு இருக்குது. அந்த நிசாப் இன்ஷா அல்லாஹ் அந்தந்த பாடங்களில் நாம் பார்ப்போம். நான்காவதாக வியாபார பொருட்கள். வியாபார பொருட்கள் அனைத்திலும் ஜக்காத், ஹலாலான வியாபாரம், ஹராம் இருக்கக்கூடாது. இவைகள் அனைத்திலும் ஜக்காத் கடமை. ஐந்தாவதாக சுரங்கம் அண்டு புதையல். இந்த பாடங்களிலே அந்த ஐந்து பிரிவுகளின் கீழ் ஜக்காத்துடைய பாடம் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கிதாபு ஜக்காத்தி, ஹாதா கிதாபு ஜக்காத்தி, இது ஜக்காத்தினுடைய பாடமாக இருக்கின்றது. இப்போ ஆசிரியர் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஜக்காத்தை பற்றி பாடத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இந்த ஜக்காத்தினுடைய பாடத்தில் முதன் முதலாக முசன்னிஃப் ரஹ்மஹுல்லா அவர்கள் அந்த ஜக்காத்தினுடைய ஐந்து உட்பிரிவுகளை சொல்வதற்கு முன்பதாக ஜக்காத்தினுடைய சில விதிமுறைகளை, சில ஜுசி மசாலாக்களை சொல்லி காட்டுகிறார்கள். இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஐந்து உட்பிரிவுகளிலும் இவர் சொல்லக்கூடிய இந்த முகத்திமா, ஜக்காத்தினுடைய அந்த முகத்திமா ஐந்து உட்பிரிவுகளிலும் அது சம்பந்தப்பட்டிருக்கும். அந்தந்த பிரிவுகளை படிக்கும் பொழுது நாம் இந்த மசாலாக்களை இந்த மசாலாக்களை விட்டும் நீங்கி இருக்க முடியாது. இந்த மசாலாக்களோடு ஒன்றித்தான் அதை நாம் பார்க்க முடியும். முதன் முதலாக ஆசிரியர் அவர்கள் ஜக்காத்தின் ஜக்காத்தை பற்றிய பாடத்தில் ஜக்காத் யாரின் மீது கடமை, யாரின் மீது கடமை இல்லை, எந்தெந்த நிலைகளிலெல்லாம் ஜக்காத் ஒருவருக்கு ஒருவனை விட்டும் இல்லாமல் ஆகும், எந்த நிலைகளில் ஒருவருக்கு ஜக்காத் கடமையாக ஆகும் என்பன போன்ற சில சட்டங்களை எல்லாம் சொல்லி காட்டுவார்கள். அதற்கு முன்பதாக ஜக்காத்தினுடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஜக்காத் ஹிஜ்ரி இரண்டு மதீனாவில் கடமையாக ஆக்கப்பட்டது. இந்த ஜக்காத்தை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே பேசுகிறான். ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். ஜக்காத் என்ற இந்த வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படின்னா, ஜக்கா அப்படின்னா பரிசுத்தமான ஆனான் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. இன்னொரு பொருள் என்னன்னா வளர்ச்சி அடை வளர்ச்சி அடைந்தது. உதாரணமாக ஜக்கத் ஜர்உ, விவசாயம் நல்ல வளர்ச்சி அடைந்தது, நல்ல செழிப்பாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னாலும் ஜக்கத் ஜக்காத்துன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வியாபாரம் நல்ல பெருகிருச்சு அப்படின்னு சொன்னாலும் ஜக்கத்தி திஜாரத்து என்று சொல்வார்கள். ஜக்காத் என்பது மஸ்தர், அதிலிருந்தான் ஜக்கா என்ற ஃபேல் வருகிறது. இந்த ஜக்காத்தை இந்த ஜக்காத் எட்டு வகையினர்களுக்கு கொடுப்பது கடமை. எட்டு வகையினர்களை தாண்டி வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதை சொன்னவன் அல்லாஹ், இதை சொன்னவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அந்த எட்டு வயன வகையினர்களை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. அல்லாஹ் குர்ஆனிலே அழகாக பேசுகிறான். அது ஜக்காத்து, கிதாபு ஜக்காத்தி அப்படிங்கிறது இந்த பாடம். அப்போ ஜக்காத்தை பற்றி அல்லாஹாக பேசுகிறான். என்ன அப்படின்னா, சதகா, அதாவது ஜக்காத் தானங்கள். இந்த தானங்கள் இருக்கின்றதல்ல, இந்த தானங்கள் இருக்கின்றது அல்லவா. சதகா என்பது முஃப்ரது, ஒருமை.
வஹ்தான். ஆனால் சதகாத் என்பது பன்மை, அல்லாஹ் பன்மையாக சொல்லி காட்டுகிறான். ஜக்காத்துகள் கொடுப்பது பொருட்களாக இருந்தாலும் அது மாதிரி ஏனைய எத்தனையோ பொருட்கள் இருக்கின்றன. இந்த ஜக்காத் கொடுப்பவைகள் அனைத்தும், இந்த தானங்கள் அனைத்தும் எவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதல் பட்டியலாக அல்லாஹ் சொல்லுவான் லில் ஃபுகராஇ, ஏழைகளுக்கு, வல் மசாக்கீனி, அடுத்து சொல்கிறான் மிஸ்கீன்களுக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி அல்லாஹு தாலா ஜக்காத்தினுடைய இந்த விஷயமாக எட்டு வகை வகையினர்களை தொடராக அல் குர்ஆனிலே பேசுகின்றான். அதை தொடுத்து அல்லாஹ் சொல்வான் வல் ஆமிலீன அலைஹா, இந்த ஜக்காத்திற்காக வேண்டி எவர்கள் வசூலிக்கிறார்களோ அந்த வசூலர்களுக்கும், வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், அடுத்து அல்லாஹ் சொல்வான் அந்த புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்களுடைய உள்ளம் இஸ்லாத்தின் பக்கம், இஸ்லாத்தின் மீது பிரியம் கொள்ள வேண்டும், நேசமுடையவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும், அவர்களுடைய நேசம் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த புதிதாக இஸ்லா இஸ்லாத்தை தழுவியவர்களுக்கு ஜக்காத் கொடுப்பது கடமையாகும். அடுத்து சொல்வான் ஒஃபிர் ரிகாபி, அடிமைகளுக்கு அடிமைகளுக்கு ஜக்காத்து கொடுப்பது. அடிமைகள் ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள்? அடிமைகள் அவர்கள் அடிமையிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக. அந்த முக்காத்தபு சொல்லி அடிமைகள் சொல்லுவாங்க. எஜமான இடத்துல அவங்க உரிமை சீட்டு எழுதி கொடுத்துருப்பாங்க, இன்ன தொகை நீ கொடுத்தீன்னா நீ ஹுர், அந் அந்த ஹுர்ருன், நீ உன்னுடைய அடிமையிலிருந்து ஹுர்ராக சுதந்திரமாக ஆகிவிடுவாய் அப்படின்னு சொல்லி அந்த அடிமைகளுக்காக வேண்டி ஜக்காத் கொடுப்பது. வல்காரிமீன, கடன்காரர்களுக்காக வேண்டி ஜக்காத்து கொடுப்பது. கடன்காரர்கள் நமக்கு ச சர்வசாதாரணமாக தெரியும். கடனை வாங்கிட்டு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டார், திருப்பி அவரால் கொடு கடனை அடைக்க முடியலை. இப்போ ஜக்காத் யார் கொடுப்பாரோ அந்த ஜக்காத்துடைய அவருக்கு ஜக்காத் அவர் பிற தகுதியா தகுதியானவராக இருந்தால் அந்த கவர்மெண்ட் அவருக்கு ஜக்காத்தை கொடுக்கும் கடன்காரர்கள். ஒஃபி சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒருவர் யுத்தம் செய்கிறார், அவரிடத்துல வாகன வசதி இல்லை, அவருக்கு வாகன வசதி வாங்கி கொடுக்கும், வாகன வசதி ஏற்பாடு செய்து கொடுப்பது ஜக்காத்துடைய பணத்தில். அது மாதிரி அவருக்கு உண்ண உணவில்லை, ஒரு மாத காலம் யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த இராணுவ வீரர்களுக்காக வேண்டி உண்ண உணவை அந்த ஜக்காத்துடைய நிதியிலிருந்து வழங்குவது. வபினி சபீலி, அடுத்து வழிபோக்கர், இவர் வழி தவறி விட்டார், ஒரு ஒரு ஊருக்கு போனார், அவருடைய பணத்தை அவர் தொலைத்து விட்டார் என்று சொன்னால் இப்போ அவர் தன்னுடைய வீ மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி போகும் வரை உள்ள அந்த செலவினங்களுக்கு அவருக்கு ஜக்காத்துடைய ஜக்காத் கடமையானவர் என்ன செய்யணும், இவருக்கு கொடுத்து உதவ வேண்டும். அல்லது ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அந்த அரசு என்ன செய்யணும், இவருக்கு அந்த ஜக்காத்தினுடைய ஃபண்டிலிருந்து கொடுத்து உதவ வேண்டும். ஃபரீலத்தம் மின் அல்லாஹ், அல்லாஹ் என்ன சொல்றான், இது நான் கடமையாக்கிய கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. வல்லாஹு அலீமன் ஹக்கீம், அல்லாஹ்வாகிறவன் எல்லா விஷயங்களையும் நன்கு அறியக்கூடியவன், அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான், ஹக்கீமுன் நுட்பமானவனாக இருக்கிறான் தன்னுடைய எல்லா செயல்களிலும். அல்லாஹு தாலா ஜக்காத்தை கடமையாக ஆக்கினான் என்று சொன்னால் வறியவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் வலுவிழந்த கூட வலுவிழந்து விடக்கூடாது எந்த நிலையிலும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கின்றான். இந்த எட்டு பிரிவினர்களுக்கும் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இதில் நாம் முதல்ல ஃபுகரா மசாக்கின்னு சொன்னோம். இந்த ரெண்டுக்கு மத்தியில் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபுகரா அப்படின்னா அவருக்கு அன்றாட உணவு தேவைக்கு உண்டான பணம் கிடைக்கும், சேமிப்பு இருக்காது. அதனால் அவருக்கு பேர் ஃபுகரா, ரொம்ப ஏழ்மையானவர். மசாக்கின் அப்படின்னா யாசகம் செய்பவர், மிஸ்கீனாக இருப்பார். இப்போ அவரிடத்துல சுத்தமாக ஒன்றுமே இருக்காது. இவர் இவர்களுக்கு பெயர் தான் மிஸ்கீன் சொல்லி. இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, ஃபுக்ரா அப்படின்னா ஏழ்மையானவர்கள். அவர்கள் தன்னுடைய ஏழ்மையை யாரிடத்திலும் சொல்ல மாட்டார்கள். அவ அவருண்டு அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார், தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு. தன்னுடைய ஏழ்மையை இவரிடத்தில் வெளிப்படுத்தாதவருக்கு ஃபுக்ரா என்று சொல்லப்படும். மசாக்கி மிஸ்கீன்னா யார்? மிஸ்கீன்கள். மிஸ்கீனுக்கு ஜமு மசாக்கீன். அப்போ மிஸ்கீன்கள்னா யார் அப்படின்னா ஏழ்மையை மற்றவங்களிடத்துல யாசகம் கேட்பாங்க, தன்னுடைய ஏழ்மையை வெளிப்படுத்துவாங்க, எனக்கு கொஞ்சம் ஏதாவது பைசா தாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுதான் இந்த ஃபுக்ரா மிஸ்கீன்களுக்குள்ள வேறுபாடு. இது ரெண்டு விதமான கருத்துக்கள். இது எல்லாமே இன்னும் பல கருத்துக்கள் இருக்குது, அதையெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவையான கருத்து அல்லாஹு தாலா ஜக்காத் ஃபுக்ரா மிஸ்கீன்களுக்கு அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கு. அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி அவர்களுக்கு கொடுக்க சொல்கிறான் அந்த எட்டு வகையினர்களில். அப்போ ஜக்காத் கடமையானவர்கள் இந்த எட்டு நபர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இது அல்லாத அல்லாஹ் சொல்லாத மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஷாஃபியாக்களிடத்திலும் ஹனஃபியாக்களிடத்திலும் ஃபுக்கரா மசாக்கின் அப்படின்னா மசாக்கின்கள் தான் ரொம்ப தேவையுடைய, மசாக்கின்கள் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, மிஸ்கீன்கள் அவர்கள் ரொம்ப தேவையுடையவர்கள் அல்ல, ஃபுக்கராக்கள் தான் தேவையுடையவர்கள் என்று ஷாஃபி மதஹபை சார்ந்த பெரும்பாலானவர்களும் அதை மாதிரி ஹனஃபி மதஹபை சார்ந்த பெரும்பாலானவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அவர்கள் இதற்கு என்ன ஆதாரம் சொல்கிறார்கள் அப்படின்னா, ஃபகானத் லி மசாக்கியின யஅமலூன ஃபில் பஹரி ஃபஅரத்து அன் அஈபஹா, அதாவது அம்ம சஃபீனத்து ஃபகானத் லி மசாக்கியின அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஹிதர் அலை மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பல் பயணத்தை அல்லாஹ் சொல்லுவான் ஒரு பிரிவினர்களை பற்றி என்ன அப்படின்னா, இந்த கப்பல் மிஸ்கீன்களுக்கு சொந்தமானது. அதனால் அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறான்னா, மிஸ்கீன்னா அவர்கள் தான் அவர்கள் அவர்களுக்கு அன்றாட வாழ்க்கையை கழிக்கின்ற அளவிற்குண்டான தேவையான அளவிற்கு பணம் இருக்கும். ஃபுக்கராக்கள்கிட்ட தான், ஃபுக்கரா என்று சொன்னால் எந்த பணமும் அவர்களிடத்தில் இருக்காரு, ரொம்ப ஏழ்மையானவர்கள் என்று ஷாஃபி மதஹபை சார்ந்தவர்களும் ஹனஃபி மதஹபை சார்ந்தவர்களும் ஒரு வித்தியாசமான விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். மற்ற எல்லா இமாம்களும் பெரும்பாலானவர்களும் ஃபுக்கராக்கள்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும், மிஸ்கீன்னா அவர்கிட்ட பணமே இருக்காது சுத்தமாக என்ற கருத்தை சொல்லுவார்கள். ஆக இந்த அடிப்படையில் இப்போ ஜக்காத்துடைய ஜக்காத்து எவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் அந்த எட்டு பிரிவினர்களையும் நாம் இப்பொழுது கேட்டோம். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் சொல்கிறார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாததி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத்தி வ ஸௌமி ரமதான வல் ஹஜ் என்று சொல்வார்கள். அதாவது இஸ்லாம் என்பது ஐந்து ஐந்து அடிப்படைகளின் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதில் முதல் என்ன? கலிமத்து தௌஹீத், ஷஹாதத் அல்லா இலா ஷஹது அல்லா இலா இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதுர் ரசூல். அடுத்து சொல்வார்கள் தொழுகையை நிலைநிறுத்துவது, ஜகாத்தை கொடுத்து வருவது என்று இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து கடமைகளை பற்றி சொல்வார்கள் தெளிவாக. அந்த அடிப்படையிலும் ஜகாத் என்பது அந்த முஸ்லீம் உம்மாவின் மீது அது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இது பொருளியத்தான ஒரு வணக்கம். மற்ற எல்லா இபாதத்துகளும் அது உடல் ரீதியில் இபாதத் செய்வது. இந்த ஜக்காத் என்பது பொருள் ரீதியில் இந்த ஜக்காத் வணக்க வழிபாட்டை அல்லாஹு தாலா கடமையாக ஆக்கியிருக்கின்றான். நிறைய ஆயத்துகள் ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். வகீமு ஸலாத்த வ ஆத்து ஜக்காத் என்று. இதுவெல்லாம் நாம் தெரிந்த ஆயத்து. தொழுகையை நிலை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாம் ஜக்காத்துடைய இந்த சிறப்பை சுருக்கமாக நாம் தெரிந்து கொண்டோம். இப்போ இமாம் அலைஹி ரஹ்மா ஜக்காத்தினுடைய பாடத்தை துவங்குகிறார்கள். இந்த ஜக்காத்து யாரின் மீது கடமை, யாரின் மீது கடமை இல்லை, எந்த எந்தெந்த நிலைகளில் ஜக்காத்து கடமை இல்லை போன்ற ஜுசி மசாக்களையும் அதோடு சேர்த்து பேசுகிறார்கள். தஜிபு ஜக்காத்து அலா குல்லி ஹுர்ரிம் முஸ்லிமின் தம்ம மில்குஹு அலா நிசாபின் ஹவுலன் ஃபலா தல்சமுல் முகாத்தப வலல் காஃபிர. இது வரைக்கும் மொத்தமாக ஒரு சட்ட சட்டத்தை சொல்கிறாங்க. ஜக்காத் என்பது கடமையாக ஆகும். ஜக்காத் என்பது கொடுப்பது வாஜிபாக ஆகும், அவசியமாகும். அலா குல்லி ஹுர்ரிம் முஸ்லிமின், முஸ்லிமா சுதந்திரமான முஸ்லிமான ஒவ்வொருவர்களின் ஒவ்வொருகளின் மீதும் ஜக்காத் கடமையாக ஆகும். சுதந்திரமான முஸ்லிமான ஒவ்வொருவர்களின் மீதும் ஜக்காத் கடமையாக ஆகும். அந்த முஸ்லீம் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? தம்ம மில்குஹு, அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ரொக்க பணம், சொந்த பணம், அதில் மற்றவர்களுக்கு கூட்டு இருக்கக்கூடாது. அதுதான் மில்க்குன்னு சொல்றது. அவருடைய சொந்த பணம் அது பரிபூரணம் பெற்றிருக்க வேண்டும். தம்மன பரிபூரணம் பெற்றிருக்க வேண்டும். அலா நிஸ்வாபின், ஜக்காத்துக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட அளவுகள் இருக்குது. அந்த அளவுகளின் மீது பரிபூரணம் பெற்று இருக்க வேண்டும். அப்போ கால்நடைகளில் எவ்வளோ ஜக்காத்து, அது மாதிரி தங்கம் வெள்ளியில் எவ்வளோ ஜக்காத்து, சுரங்கத்தில் கிடைக்கக்கூடிய பொருளில் எவ்வளோ ஜக்காத்து, இது மாதிரி விளை நிலங்களில் கிடைக்கக்கூடிய அந்த விளைநிலங்களில் இல்லை கிடைக்கக்கூடிய வஸ்துக்களில் எவ்வளோ ஜக்காத் என்பதை அந்தந்த பாடங்களில் அந்தந்த இடங்களில் நாம் சொல்லுவோம். அந்த அளவின் மீது பரிபூரணமாக இருக்கக்கூடிய பணமோ பொருளோ இருக்கக்கூடிய ஹவுலன், ஒரு வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து சுதந்திரமான முஸ்லிம்களின் மீது ஜக்காத் என்பது கடமை. ஃபலா தல்சமுல் முகாத்தப, எனவே ஜக்காத் யாரு யாரின் மீது கடமை இல்லை அதையும் தெளிவாக முசன்னிஃப் அவர்கள் சொல்வார்கள். முகாத்தபான அடிமையின் மீது, அதாவது தன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து உரிமை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த எஜமான் அடிமை இடத்துல எழுத்துப்பூர்வமாக ஒரு ஒப்பந்தம் செய்து கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு லட்ச நீ வந்து ஐம்பதனாயிரம் தீனார் எனக்கு சம்பாதித்து கொடுத்தால் நீ நீ உன்னுடைய அடிமையிலிருந்து விடுதலை அப்படின்னு சொல்கிறார். அல்லது ஒரு ஆயிரம் தீனார், ஏன்னா தீனாருங்கிறது அப்புள்ள காலத்தில் எல்லாம் வெள்ளி தங்கம், அதனால் அது ரொம்ப விலை மதிப்புள்ள ஒன்றாக இருந்தது. ஒரு ஐம்பது தீனார் நூறு தீனார்னு வச்சுக்கலாம். அந்த அடிமையின் மீ அந்த அடிமைக்கு ஜக்காத் கொடுப்பது கடமை இல்லை. நிசாபுடைய அளவு, நிசாப் ஜக்காத் கடமையாக ஆகக்கூடிய அளவிற்கு அவரிடத்துல பணம் இருந்தாலும் சரி கடமை இல்லை. ஒலல் காஃபிர ஒலா தல்சிமுல் காஃபிரன் இருக்கும். இந்த ஒலாங்கிறது ஒலா தல்சிமுல அத்துஃப். இன்னும் காஃபிருக்கும் கடமை இல்லை. இறை நிராகரிப்பாளர்களுக்கு கடமையா ஜக்காத் என்று சொன்னால் கடமை இல்லை. அடுத்து இமாம் முசன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, வ அம்மல் முர்த்தத்து, மதம் மாறியவன், இஸ்லாத்திலிருந்து அந்நிய மதத்திற்கு சென்றவன், அறிந்து கொள், இன்னும் அறிந்து கொள் அறிந்து கொள், முர்த்தத்தான மனிதன், மதம் மாறிய மனிதன், ஃபஇன் ரஜஅ, அந்த அவர் மீண்டார், இலல் இஸ்லாமி, மீண்டும் இஸ்லாத்தி இஸ்லாத்தின் பாலை மீண்டார், இஸ்லாத்தின் பக்கம் அவர் மீண்டு விட்டார் என்று சொன்னால் இப்போ என்ன சட்டம் இவரின் மீது என்று சொன்னால், லசிமஹூ லிமா மவா, இப்ப இவருக்கு ஜக்காத்து கடமை. ஒஹூடி லமீர், இந்த முர்த்தத்து, இந்த முர்த்தத்திற்கு ஜக்காத்து கடமை லிமா மவா, சென்ற எல்லா வருடங்களுக்கும். அவர் மதம் மாறிய நிலையில எத்தனை வருடங்கள் கழிந்ததோ, உதாரணமாக அஞ்சு வருடம் கழிந்தது, ஐந்து வருடத்திற்கு பிறகு மீண்டும் இஸ்லாத்தின் பக்கம் வந்தார், மீண்டும் இஸ்லாத்தின் முஸ்லீமாக ஆகிவிட்டார் என்று சொன்னால், இடைப்பட்ட இந்த ஐந்து வருடங்கள் கொடுக்க ஜக்காத்து கொடுக்காமல் விட்ட இந்த ஐந்து வருடங்களுக்கும் சேர்த்து அவருக்கு ஜக்காத் கடமையாக ஆகும். லிமா வதா, சென்று போன அந்த வருடங்களுக்கும் சேர்த்து ஜக்காத் அவரின் மீது கடமை. இது ஒரு ஜுசி மசாலா, மதம் மாறியவருக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜுசி மசாலா. அடுத்து இன்னும் அதே அந்த மதம் மாறியவருக்கு, முர்த்தத்தான மனிதருக்கு அவருக்கு என்னென்ன நிலைகள் ஏற்படும் என்பதை முசன்னிஃப் அவர்கள் இதிலிருந்து தனியாக விளக்குறாங்க. என்ன, மாத்த முர்த்தத்தன் ஃபலா, இன்னும் அந்த மதம் மாறியவர் மாத்த மரணித்தால், மாத்தவுடைய ஃபாயில் முர்த்தத்து, முர்த்தத்தன் முர்த்தத்தான நிலையிலேயே மரணித்தால் ஃபலா, அப்பொழுது அவரின் மீது ஜக்காத்து கடமை இல்லை. இந்த இடத்துல ஃபலா தஜிபு ஜக்காத்து அலைஹின்னு சொல்லி வச்சுக்கணும். வயல்சமுல் வலிய, இஹ்ராஜுஹா மின் மாலி ஸபிய்யி வல் மஜ்னூனி. இப்போ ஒரு மசலாவை முசன்னிஃப் ரஹ்மஹுல்லா அவங்க சொல்கிறாங்க. இதிலிருந்து இன்னொரு மசலாவை, புதிதாக ஒரு மசலாவை சொல்கிறாங்க. எப்படின்னா, சிறுவனாக இருக்கக்கூடிய ஒருவன், அது மாதிரி பைத்தியம், திடீர் பைத்தியமாகிவிட்டார் ஒருவர். இந்த சிறுவனாக இருக்கக்கூடிய இந்த சிறுவருக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்குது. அவருக்கு அவருடைய பேரில் என்னதுன்னா ஜக்காத்துடைய கடமை, அவருக்கு அவரின் மீது ஜக்காத்து கடமையான அளவுக்கு சொத்து இருக்குது அவர்கிட்ட. அவர் பணம் வச்சிருக்கிறாரு, அவருடைய அக்கௌண்ட்ஸில் பணத்தை அவங்களுடைய இறந்து போன அவருடைய அத்தா போட்டு வச்சிருக்கிறாரு. அல்லது பைத்தியம், அவர் நல்லா இருந்தார், திடீர்னு பைத்தியமாக ஆயிட்டார். அவர் நல்லா இருக்கும் பொழுது சம்பாதிச்சு வச்சிருந்தார், ஏராளமான பொருட்கள் சொத்துக்கள் இருக்குது, வா அது மாதிரி கால்நடைகள் இருக்குது, விவசாய பூமி இருக்குது. இப்படின்னா இவர் இவருக்கு இவர்களுடைய நிலைமையில் என்ன அப்படின்னா, உதாரணமாக ஒரு சிறுவனாக இருக்கிறார் ஒருவர் என்று சொன்னால் அந்த சிறுவனுடைய அண்ணன் இருப்பார், அல்லது அந்த சிறுவனுடைய சிறிய தகப்பனார் இருப்பார், அல்லது அந்த சிறுவனுக்கு அவருடைய தாயே என்ன செய்வார், நல்லா படித்தவளாக இருப்பார். அந்த சொத்தை கையாளக்கூடிய பக்குவம் அவருடைய தாய்க்கு இருக்கிறது என்று சொன்னால் வழியாக வரக்கூடிய தகுதி அவங்களுக்கெல்லாம் இருக்குது. அப்போ அந்த சிறுவனுடைய சொத்தை நிர்வகிக்கக்கூடிய, சிறுவரை பராமரிக்கக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும், நான் சொன்ன அந்த மாமாவோ அல்லது அண்ணனோ அல்லது அவங்களுடைய அம்மாவோ, அது மாதிரி மஜ்னூனுக்கு அப்படித்தான், பைத்தியக்காரருக்கும் அப்படித்தான். ஏன்னா இவருக்கு இவர்களெல்லாம் இந்த ரெண்டு பேர்களுக்கு பொறுப்பாக இருப்பார்களோ அந்த வலி, வயல்சமுல் வலிய, அந்த வலிக்கு அவசியமாக ஆகும் ஜக்காத்தை வெளியாக்கி கொடுப்பது. இஹ்ராஜுஹா, அந்த ஜக்காத்தை வெளியாக்கி கொடுப்பது வலிக்கு அவசியம். மிம்மாலி சபியி வல் மஜ்னூனி, சிறுவருடைய அந்த சொத்திலிருந்தும் பொருளிலிருந்தும் இன்னும் பைத்தியக்காரருடைய பொருளிலிருந்தும் ஜக்காத்தை வெளியாக்கி கொடுப்பது இந்த ரெண்டு பேர்களுடைய வழி இவருக்கு அவசியம் என்பதை சொல்லி காட்டுகிறது இந்த வாசகம் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த ஹாவுடைய லமீர் ஜக்காத், நேராக ஜக்காத்தை பார்த்து மீட்டிட வேண்டியதா. அடுத்து இன்னொரு ஜுசி மசாலா சொல்கிறாங்க, ஃபைல்லம் யுஹ்ரிஜ் அஸா. இமாம் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, அந்த வழியாக இருக்கக்கூடியவர் ஜக்காத்தை வெளியாக கொடுக்காவிட்டால், சிறுவரின் சார்பாக பைத்தியக்காரரின் சார்பாக கொடுக்காவிட்டால் ஆசா, அவர் பாவியாக ஆகிவிடுவார். அவர் செஞ்ச அந்த செயலுக்கு அவர் பாவியாக ஆகிவிடுவார். அல்லா இடத்துல அவர் பதில் சொல்லணும். வயல்ஸமு ஸபிய்ய வல் மஜ்னூன இதா சாரா முகல்லஃபைனி இஹ்ராஜு மா அஹ்மலகுல் வலியு. அடுத்து முசரிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க என்னன்னா, இப்போ இன்னொரு ஜுசி மசாலாவை சொல்கிறாங்க, வயல்சமு சப் வயல்சமு சபிய வல் மஜ்னூன அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த சிறுவருக்கும் பைத்தியக்காரருக்கும் ஜகாத் கொடுப்பது அவசியம். எப்போ அப்படின்னா, இதா சாரா முக்கல்லஃபைனி, ரெண்டு பேர்களும் முக்கல்லஃபான நிலையை அடைந்து விட்டால். என்ன முக்கல்லஃப்னா, இதை தான் நம்ம வழங்கணும் இந்த இடத்துல. இவர் சிறுவர் பருவ வயதை அடைந்து விட்டார், அவருக்கு ஜக்காத்தினுடைய கணக்கு, இஸ்லாத்தினுடைய கடமைகள் அனைத்தும் தெளிவாக அவர் தெளிவாக தெரிய ஆரம்பித்து விட்டார். இவ்வளவு நம்மினுடைய பொருளின் மீது இவ்வளவு பொருளாதாரம் இருந்தால் நமக்கு ஜக்காத் கடமை என்பதை ஒரு சிறுவர் நல்ல பகுத்தாய ஒரு சிறுவர் பெரியவராக ஆகி அந்த பாலிகாக ஆகி அந்த பருவ வயதை அடைந்ததற்கு பின்னால் அவர் எல்லா எல்லா விஷயங்களையும் நன்கு அறியக்கூடியவராக அந்த பக்குவத்தை அடைந்து விட்டால் இவருக்கு பேர் முக்கல்லஃப்னு சொல்றது. அது மாதிரி பைத்தியத்திலிருந்து அந்த பைத்தியக்காரர் தெளிந்து விட்டால் அப்போ இவர் முக்கல்லஃபாக ஆகிடுவார், கொடுக்கும் இடத்துல வந்துடுவார். இவர் தான் பொறுப்பு அவருடைய பொருளாதாரத்துக்கு. அந்த ரெண்டு பேர்களும் முக்கல்லஃபாக ஆகிவிட்டால், இதைத்தான் சொல்கிறாங்க, ரெண்டு பேர்களுக்கும் கடமையாகும் ஜக்காத், ரெண்டு பேர்களுக்கும் கடமையாகும் இஹ்ராஜு மா அஹ்மலுஹு அல் வலியு. இந்த சிறுவருடைய வலி வலி எவ்வளவு காலம் ஜக்காத்தை கொடுக்காமல் வீணடித்தாரோ, அஹ்மல்னா அஹ்மலனா வீணடித்தார் அப்படின்னு அர்த்தம். ஜக்காத் கொடுக்காமல் வீண வீணாக வீ வீணடித்து விட்டாரோ எவ்வளவு வருடங்கள், ஊடைய லமீர் இந்த மாங்கிற மௌசூல் பக்கம் வீணாக ஆக்கினாரோ, உதாரணமாக ரெண்டு வருடம், மூணு வருடம், பத்து வருடம் என்று சொன்னால் அத்தனை வருடத்திற்குரிய ஜக்காத்தை வெளியாக்குவது சிறுவருக்கும் மஜ்னூனுக்கும், அதாவது சிறுவருக்கும் பைத்தியக்காரர் பைத்தியக்காரர் ரெண்டு நிலையிலிருந்து தெளிவு பெற்றவர்கள் கொடுப்பது, அதை வெளியாக்கி கொடுப்பது கடமையாக ஆகும். எல்சமுடைய ஃபாயில் இந்த இஹ்ராஜு மா அஹ்மலுஹு அல் வலியுங்கிற ஜும்லா தான். இப்போ ரெண்டு பேர்களும் முக்கல்லஃபா ஆகிவிட்டால் ரெண்டு பேர்களும் மீதும் கடமையாக ஆகிவிடும். அவருக்கு அவர்களுக்கு பொறுப்பு வலி தேவையில்லை, பொறுப்புதாரி தேவையில்லை. அடுத்து இது வந்து இப்போ சிறுவர்களுடைய மசாலா முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு மசாலா, வித்தியாசமான ஒரு மசாலாவை சொல்கிறார்கள். இந்த மேலே சொன்ன இந்த அத்துணை மசாலாக்களும் ஐந்து உட்பிரிவுகளில் அது சேரும், அது சம்பந்தப்பட்டு இருக்கும். அந்தந்த பாடங்கள் படிக்கும் பொழுது அதை நாம் நன்கு தெரிந்து கொள்வோம். ஒலவு ஊசிப மாலுஹு, ஒலவு ஊசிப மாலுஹு. இப்போ ஒரு மசாலா சொல்றார் முசன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ். அந்த முஸக்கி ஜக்காத் கொடுக்கிறார, இவருடைய பொருள் அபகரிக்கப்பட்டால், முஸக்கியுடைய பொருள் இருக்குத, ஜக்காத் கடமையானவருடைய பொருள் அபகரிக்கப்பட்டால் அவரிடத்திலிருந்து ஒரு கொள்ளை கூட்டம் வந்துச்சு, பறிச்சிடுச்சு, போயிடுச்சு. அவு சூரியக, ரெண்டாவது சொல்றாங்க, அல்லது அவருடைய பொருள் திருடப்பட்டால், அவு சுரிக மாலுகுன்னு இருக்கும், அல்லது அவருடைய பொருள் திருடப்பட்டால், அவு லா அல்லது அவர் உணவாக உட்கொள்கிற அந்த ஜக்காத்தினுடைய அந்த உணவுப் பொருட்கள் கெட்டுவிட்டால், அவர் உணவு சேமித்து வச்சிருக்கார் குடோனில், உதாரணமாக நெல், அரிசி அல்லது கோதுமை, இது கெட்டு போயிருச்சு என்று சொன்னார். அவு வக்கஅ ஃபில் பஹரி, அல்லது சொல்கிறாங்க கடலில் அது வீழ்ந்து விட்டால் இப்போ என்ன செய்யறது? உசிபு ஒன்று, சுரிக் ரெண்டு, அபகரிக்கப்படுதல், திருட திருட்டு ரெண்டு, வீணாக ஆயிருச்சு மூணு, நாலாவது கடலில் வீழ்ந்துருச்சு, ஐந்தாவது சொல்கிறாங்க அவ் காலலவு தைனுன் அலா முமாத்திலின், நீண்ட காலம் அளவிற்கு மீது அவருக்கு கடன் அப்படியே இருக்குது, ரொம்ப நாள் அவர் அவரால் அவர் வாங்கிய கடனை அவரால் கொடுக்க முடியாவிட்டால். இப்போ இந்த மாதிரி நிலைகளில் என்ன செய்யறது? இப்போ பொருள் அவருக்கு கிடைச்சிருச்சு, நீண்ட காலமாக கடன் கொடுக்க முடியல என்று சொன்னால் இப்போ மசலா என்ன அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி நிலையில் அவரின் மீது ஜக்காத் கடமை இல்லை. அதுதான் யதார்த்தம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி சொல்லிடுறாங்க முஸன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ். பிறகு ஃபஇன் கதர அலைஹி பஅத தாலிக்க, இந்த ஐந்து நிலைகளுக்கு பிறகு அலைஹியுடைய லமீர் அந்த ஜக்காத்தினுடைய நிசாப், அந்த ஜக்காத்தினுடைய நிசாப் அளவின் மீது ஒரு முஸக்கி சக்தி பெற்றால் இப்ப நிலை என்ன? சொத் அவருடைய பணம் பறிக்கப்பட்டது, அவருடைய பணம் திருடப்பட்டது, அல்லது அவருடைய பொருள் அழிந்து விட்டன, அல்லது கடலிலே அது மூழ்கிவிட்டது, அல்லது கடனில் நீண்ட நாள் கடனாக இருக்கிறது என்று என்று சொன்னால், இதற்கு பிறகு அவர் அந்த நிலையிலிருந்து சீக்கிரமாக விரைவாக மீண்டு வந்து பணக்காரராக அந்த ஜக்காத்தை கொடுக்கும் அளவிற்கு சக்தி பெற்று விட்டால் லசிமஹு, இப்போ அந்த முஸக்கிக்கு அவசியமாக ஆகும் ஜக்காத்து மாமதா. லசிமவுடைய ஃபாயில் ஜக்காத்து மாமதா. எத்தனை வருடங்கள் கழிந்ததோ, மாமதான எத்தனை வருடங்கள் கழிந்ததோ அத்தனை வருடத்திற்குண்டான ஜக்காத் கொடுப்பது அந்த முஸக்கிக்கு அவர் வசதி பெற்று விட்டால் இந்த ஐந்து நிலைகளுக்கு பின்னால் அவருக்கு ஜக்காத் கொடுப்பது கடமை. ஓ இல்லா ஃபலா. சரி, அப்படி அவர் சக்தி பெறாவிட்டால், அதாவது அபகரிக்கப்பட்டுச்சு அவருடைய பொருள், சூறையாடப்பட்டது, திருடப்பட்டது, பொருள் வீணாகிவிட்டது, கடலில் வீழ்ந்தது, கடன் நீண்ட நாள் இருக்கிறது, ஆனாலும் அதற்கு பிறகு அவர் வசதி பெறவில்லை ஆனால் ஒயில்லா, அதாவது ஒயில்லம் யக்திர் அலைஹின்னு அர்த்தம் இந்த இடத்துல. அப்போ அதன் மீது அவர் சக்தி பெறாவிட்டால் கொடுப்பதற்கு, ஜக்காத் கொடுப்பதற்கு ஃபலா ஜக்காத் அலைஹி, அவரின் மீது ஜக்காத் கடமை இல்லை, ஆகாது, ஜக்காத் இல்லை. அதாவது இன்னுக்கு ஷரத்துக்கு ஜவாபாக த ஃபலா ஃபே வந்திருக்கு.